வெற்றிவேல் முருகனுக்கு Ram's Chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக. வெற்றிவேல் முருகனுக்கு நம்ம வடிவேல் முருகனுக்கு திருவேங்கடமுடை முருகனுக்கு இரண்டாவது தொகுப்பு புத்தகத்திலிருந்து 74வது பாடல்.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
உமையவள் அருளிய முருகோனே எமதுயிர் சுகமுற அருள்வாயே. உமையவள் அருளிய முருகோனே எமதுயிர் சுகமுற அருள்வாயே. சரவண பவநிதி ஆறுமுக குருபர சரவண பவநிதி ஆறுமுக குருபர சரவண பவநிதி ஆறுமுக குருபர என ஓதி தமிழினில் உருகிய அடியவரிடம் ஒரு ஜனன மரணம் அதை ஒழிவர சிவமுற தருவிணி துளவர எமதுயிர் சுகமுற அருள்வாயே. கருணைய விழி பொழி ஒரு தனி முதலென வருகரி திருமுகர் துணை கொளும் இளையவ கவிதை அமுத மொழி தருபவர் உயிர் பெற அருள் நேயாம். கடலுலகினில் வரும் உயிர் படும் அவதிகள் கலகமினையதுள கழியவும் நிலை பெற கதியும் உனது திருவடி நிழல் தருவதும் ஒரு நாளே. கதியும் உனது திரு அடிநிழல் தருவதும் ஒரு நாளே. திரிபுரமேறி செய்யும் இறையவரருளிய குமர சமரபுரி தணிகையும் மிகுமுயர் சிவகிரியிலும் வட மலையிலும் உலவிய வடிவேலா. தினமும் உனது துதி பரவிய அடியவர் மனது குடியும் இரு பொருளிலும் இலகுவ திமிரம் இளமொழி தினகரன் எனவரு பெருவாழ்வே. அரவணை மீசை தோயில் நரகரி நெடியவர் மருகன் எனவே வரும் அதிசயமுடையவர் அமளி விமலி பறை உமையவள் அருளிய முருகோனே. அதல விதல முதல் கிடு கிடு கிடுவென வறுமையிலினில் தொழிற் சடுமயில் நடுவுற அழகினுடன் அமரும் அரகர சிவ சிவ பெருமாளே. உமையவள் அருளிய முருகோனே எமதுயிர் சுகமுற அருள்வாயே. உமையவள் அருளிய முருகோனே எமதுயிர் சுகமுற அருள்வாயே. கடலுலகினில் வரும் உயிர் படும் அவதிகள் கலகமினையதுழ கழியவும் நிலை பெற கதியும் உனது திருவடி நிழல் தருவதும் ஒரு நாளே. கதியும் உனது திருவடி நிழல் தருவதும் ஒரு நாளே, ஒரு நாளே. உமையவள் அருளிய முருகோனே எமதுயிர் சுகமுற அருள்வாயே. உமையவள் அருளிய முருகோனே எமதுயிர் சுகமுற அருள்வாயே, அருள்வாயே, ஐயா அருள்வாயே. நன்றி, வணக்கம்.